கேட்க வந்தாங்க. கரெக்டாக எங்கள் வீட்டுக்கும் ரெண்டு வீட்டுக்கு மட்டும் கேட்கல.
தலையெல்லாம் வலிக்குது, ஒரு காப்பி குடித்தா நல்லாயிருக்கும் போல். மருமகள்கிட்ட ஒரு காப்பி கேட்போம். அம்மாடி காவியா, காவியா.
சொல்லுங்க அத்தை.
ரொம்ப தலை வலிக்குது, ஒரு காப்பி போட்டு கொடுமா.
சரிங்க அத்தை.
பரவாயில்ல, எந்த வேலை விட்டாலும் மருமவ செய்கிறா. நல்ல பொண்ணாக தான் பையனை கட்டி வச்சுருக்கோம். அப்பா.
அத்தை இந்தாங்க காஃபி.
சரிம்மா.
சீச்சி அதுக்கு இல்லை.
நல்லா தான் காப்பி போடுது இந்த பொண்ணு. நம்மளையும் நல்லா பார்த்துக்குவோம் இந்த பொண்ணு.
A few years later.
தலையெல்லாம் வலிக்குது, ஒரு காப்பி குடித்தா நல்லாயிருக்கும் போல். இந்த மருமக பொண்ணை கேட்கவே பயமாக இருக்குது. சரி, கேட்டு தான் பார்ப்போமே. காவியா, அம்மாடி காவியா.
சொல்லுங்க அத்தை, என்ன?
அம்மா ரொம்ப தலை வலிக்குதுமா, ஒரு காப்பி போட்டு கொடுமா.
காஃபியா? எனக்கே நிறைய ஒர்க் இருக்கு அத்தை. சும்மா காஃபி கொடு தண்ணி கொடுன்னாதீங்க. உங்களுக்கு காஃபி வேணா ஃப்ரிட்ஜில் பால் காய்ச்சி தான் இருக்குது, வேணா நீங்களே எடுத்து போட்டு குடிங்க. சும்மா நை நைனாதீங்க.
ஒரு காஃபி கேட்டதுக்கு என்ன பேச்சு பேசுக்குமா இந்த பொண்ணு. நல்ல மருமகனை கட்டி வச்சதுக்கு நம்ம தலையில ஏறி மிளகா இருக்கு. இந்த பொண்ணை போய் என் பையனை கட்டி வச்சனே, என்ன சொல்லணும்.